இக்டோமியின் கம்பளி. இக்டோமி தன்னோட முக்கோண வடிவமான டீப்பியில தனியா உட்கார்ந்துருந்தான். சூரியன் இதோ நான் வீட்டுக்கு போக போறேன்னு மேற்கு வயல் பக்கம் வேகமா ஓடிக்கிட்டு இருந்தான். இந்த கெட்ட பய ஓநாய் கூட்டம் என்னோட வாத்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிருச்சு. நல்லா கொழுத்த வாத்து எல்லாமே போச்சு போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம இக்டோமி இப்படியும் அப்படியுமா ஆடிக்கிட்டே புலம்பிக்கிட்டு கிடந்தான். அந்த ஓநாய் கூட்டம் தன்னோட வாத்துக்களை தின்னதை நினைக்க நினைக்க அவனுக்கு மனசே ஆறல்ல. பாவி பயலுக என முணுமுணுத்தவன் திடீர்னு அப்படியே அசையாம உக்காந்தான். அசையாமன்னா அப்படியே அசையாம கல்லு மாதிரி, கல்லு செல்ல மாதிரி அசையாம இருந்தான். ஓஹோ, நான் போய் இன்யான என்னோட முப்பாட்டனை பார்க்க போறேன் துள்ளி குதிச்சுக்கிட்டு எந்திரிச்சான் இக்டோமி. கம்பளியை தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டு டீப்பியை விட்டு வெளியே வந்தான். ஓடி வந்தான். இருட்ட ஆரம்பிக்க போற சாயங்கால நேரம் மலை பக்கத்துல இருக்கிற பெரிய கல்லை பார்த்து ஓட ஆரம்பிச்சான். பாதி ஓடியும் பாதி தவழ்ந்தும் எப்படியோ போய் இனியா முன்னாடி கைய விரிச்சுக்கிட்டு போய் விழுந்தான். முப்பாட்டா, எனக்கு கொஞ்சம் கருணை காட்டு, பசி கொல்லுது, கொஞ்சம் சாப்பாடு கொடு மூப்பா, ஏதாச்சும் கொஞ்சம் இறைச்சியை என் கண்ணுல காட்டுன்னு அழுது புலம்புனான். அந்த பெரிய கல் கடவுளோட முகத்தை பாசமா தடவிக்கிட்டே கெஞ்சினான். அந்த ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த கடவுள் அந்த நிலத்துல இருக்கிற மரம், செடி, கொடி, பயிறு, பச்சை எல்லாத்தையுமே செய்யற கடவுள் அதுதான். யாரு அதுகிட்ட வந்து எந்த மாதிரி கேட்டாலும் அதுக்கு நல்லா கேட்க முடியும். அந்த நிலத்துல வாழ்ற மக்களுக்கு அந்த பெரிய கல்லு கடவுள்கிட்ட சொன்னா போதும், கண்டிப்பா அது நடந்துரும் அப்படிங்கிறது ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அந்த மலை பக்கத்துல அவரு எவ்வளவோ வருஷமா இருக்காரு. மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம், திருப்பி மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம்னு மாறி மாறி வந்தாலும் ரொம்ப வருஷமா அங்கேயே தான் இருக்காரு. விரிஞ்சு பறந்து கிடக்கிற அந்த புல்வெளி பிரதேசம் பூராவும் வெள்ளை வெளேர்னு பனி கொட்டி போர்வை போத்தின மாதிரி ஆறதும், மறுபடியும் வெயில் காலம் ஆரம்பிக்கிறப்ப பச்சை பசேல்னு புடவை கட்டின மாதிரி மாறுறதும், இப்படியே ஆயிரம் தடவைக்கு மேல கூட இந்த இஞ்ஞான் பார்த்திருக்கும்.
எத்தனையோ நிலாக்கள் கணக்கில்லாம வந்துட்டு வந்துட்டு போனாலும் அவர் மட்டும் இந்த மலையை விட்டு அசைறதே இல்லை. இங்கேயே தான் இருக்காரு. பூர்வக்குடி இந்தியர்களோட பிரார்த்தனைகளை கேட்டுக்கிட்டே இருக்காரு. மாய அம்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே அவர் இங்கதான் இருக்காரு. மேற்கு பக்க வானம் பளபளப்பா சவப்பு நிறமா ஜொலிச்சுக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்துல இக்டோமி அழுது அழுது இன்யான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கான். சூரியனோட ஒளி லேசா கல் கடவுள் மேலையும் இக்டோமி மேலையும் விழுந்துகிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது வானத்திலிருந்து கடவுள் பாட்டனையும் பேரனையும் பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருந்தது. தன்னோட பிரார்த்தனை நிறைவேற போகுதுன்னு இக்டோமிக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணுச்சு. உடனே, பாட்டா, என்கிட்ட இப்ப இது மட்டும்தான் இருக்கு, இதை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு சட்டுன்னு தன்னோட தோள்ல இருந்த கிழிஞ்ச கம்பிளிய ஜில்லுன்னு இருந்த கல் கடவுளோட தோள் மேல போத்தி விட்டான். செக்கச்சவேர்னு இருந்த சாயங்கால வானத்தை சந்தோஷமா பார்த்துக்கிட்டே மலையோரத்துல பச்சை பசேல நெருக்கமா வளர்ந்திருந்த செடி கொடிகளுக்கு நடுவுல இருந்த ஒரு ஒத்தையடி பாதையில இறங்கி நடக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச தூரம் கூட போகல, அதுக்குள்ள பாதையில அப்பதான் அடிபட்டு கிடந்த மான் ஒன்ன பார்த்தான். ஆஹா, மேற்கால இருக்கிற கடவுள் எனக்கு பதில் சொல்லிட்டாரு, ஆஹா மேற்கால இருக்கிற கடவுள் எனக்கு பதில் சொல்லிட்டாருன்னு கைய விரிச்சு தூக்கிக்கிட்டு துள்ளி குதிச்சான். இடுப்புல இருந்த நீளமான ஒல்லி கத்திய உருவி எடுத்து மானோட இறைச்சியை பார்த்து பார்த்து நல்ல பெரிய பெரிய துண்டா வெட்ட ஆரம்பிச்சான். சுத்தி கிடந்த வில்லோ மர பட்டைகளை எல்லாம் ஒரு இடத்துல குமிச்சு வச்சு நெருப்பு மூட்டை ஏற்பாடு செஞ்சான். ஆஹா, இப்ப வாட்டி எடுத்துட்டா மான்கறி தயார். நம் மனசு ஆட்டம் போட ஆரம்பிச்சது. நெருப்பு உண்டாக்க கட்டையில வேக வேகமா உரசிக்கிட்டு இருந்தான். சூரியன் மறைஞ்சு வெயில் போக ஆரம்பிச்சது. மெல்ல குளிர்காத்து வீச ஆரம்பிச்சது. கம்பளி இல்லாத வெறும் உடம்புல குளிர்காத்து வேகமா தாக்க ஆரம்பிச்சது. ஊ ஊ ஊ நடுங்குதே, உடம்பு விட விடன்னு நடுங்க ஆரம்பிச்சது. கையில இருந்த கத்திய இடுப்புல இருந்த பாசி கொத்த வரையில பத்திரமா வச்சான். ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, குளிர் நடுங்குதே. பல்லெல்லாம் கிடு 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 கிடுன்னு தாளம் போட இக்டோமி புலம்பினான். பாட்டா பாட்டா, அந்த கம்பளி இப்ப ஒன்ன விட எனக்கு தான் வேணும், ஐயம்மா ஐயோ இந்த குளிர் கொல்லுதேன்னு கத்திக்கிட்டே கள்ளுக்கடவுள் இருக்கிற மலை பக்கமா ஓட ஆரம்பிச்சான்.
சாயங்காலம் நல்லா வெயில் அடிச்சப்ப பிரார்த்தனை பண்ணி கம்பளியை இன்யான் கடவுளுக்கு தர மனசு வந்த இக்டோமிக்கு குளிர் வந்தவுடனே எல்லாம் மறந்துருச்சு, நன்றி மறந்து போச்சு. வேகமா ஓடினவன் கல்லு கடவுள் தோல் மேல போத்தி கிடந்த கிழிஞ்ச கம்பளிய வெடுக்குன்னு எடுத்து போத்திக்கிட்டு திரும்பவும் இறந்து கிடந்த மான் இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்தான். ஐயோ ஐயோ, என் மானு, என் மானு எங்க போச்சு, என் மானு எங்க அலறிக்கிட்டே சுத்தி முத்தியும் பார்த்தான். அங்க மான் ஒண்ணும் இல்ல. ஆனா அதோட விலா எலும்பு மட்டும் ஒன்னும் ரெண்டுமா அங்க எங்கேயும் கிடந்துச்சு. அந்த எலும்போல எடுத்து ஆட்டி ஆட்டி பார்த்தான். மறுபடி மறுபடியும் ஆட்டி ஆட்டி பார்த்தான். அதுல ஒண்ணுமே இல்ல, வெறும் காத்து மட்டும்தான் வந்துச்சு. போச்சே போச்சே, இன்னைக்கு என் சாப்பாடு போச்சே, கை கேட்டது வாய் கேட்டலையே, நான் இதை தின்னுட்டு கம்பளியை எடுத்திருக்கலாமேன்னு அழுக ஆரம்பிச்சான். கடவுளுக்கு கொடுத்த கம்பளிய திரும்ப எடுக்க கூடாதுன்னு அவன் நினைக்கல பாத்தீங்களா? விடாம அவன் அழுதுகிட்டே இருந்தான். அவன் எவ்வளவு அழுதாலும் இனியான் கடவுள் மட்டும் காது கொடுத்து கேட்க போறதில்ல. ஏன்னா அவன் செய்யறதெல்லாம் சுயநலமா செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு அவருக்கு தெரியும் தானே.